Praise the Lord. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய கிருபையில் எல்லாம் நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது எதுவும் நம்ம அணுகாதுன்றதுக்கு இந்த வார்த்தை ரொம்ப எக்ஸாம்பிளாக இருக்குல்லங்க. ஆமாங்க, முதல் வசனம் கூட சொல்லுது, இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், என்னுடையவன், என்னுடையவள். எல்லாமே கர்த்தர் நமக்கு கூட இருக்கும்போது நம்மளை எந்த ஒரு தீமையும் அணுகாதுன்றதுக்கு இந்த வார்த்தை எவ்வளோ எக்ஸாம்பிளாக இருக்குல்லங்க. பாருங்க, அவர் நம்மோடு எதுலெல்லாம் இருக்கிறார் பாருங்க. நம்ம தண்ணீரை கடக்கும் போது நம்ம கூட இருக்கிறாரா, ஆறுகளை கடக்கும் போது அது நம்மளை பொருளுவதில்லையா, அக்கினி நடக்கும் போது நம்ம வேகாது இருப்போமா, அக்கினி ஜுவாலை நம்ம பேரில் பற்றாதபடிக்கு கர்த்தர் நம்மளை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறாருங்க. பாருங்க, இந்த அக்கினி ஜுவாலை நம்ம பேரில் பற்றாதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது வேதத்தில். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எரிகிற அக்கினி சூளையில் போட்டாங்கங்க. பாருங்க, எல்லாரை காட்டிலும் 7 மடங்கு அதை சூடாக்குனாங்க. ஆனால் அந்த அக்கினி அவங்கள சேதப்படுத்தலைங்க. அவங்கள அதுலேருந்து மீட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்தவுடனே அக்கினியோட ஸ்மெல், அந்த நெருப்புடைய ஸ்மெல் கூட அவங்க மேலே இல்லையாங்க. அப்போ எந்த அளவுக்கு கர்த்தர் அவங்கள சேஃபாக பாதுகாத்துருப்பார் இல்லையா? அதை போல தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் எந்த ஒரு தீமையும் நம்மளை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிற. சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார் இல்லைங்களா, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆமாங்க, நம்ம ஆத்துமாவை காப்பாற்றுற தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நம்மளை எதுவும் அணுகாதுங்க. இதெல்லாமே அணுகாதுன்னா வேற எதுவும் நம்மளை எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்மளை சேதப்படுத்த முடியும். எந்த மனுஷனாலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது, போராட்டம் வராது. எது வந்தாலும் கர்த்தர் அவை எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். தானியேலுக்கு விரோதமாக எழும்புனாங்க, கர்த்தர் அவர்களை பார்த்து கொள்ளலைங்களா? பாருங்க, மொர்தெகாய்க்கு விரோதமாக ஒரு ஆமான் எழும்புனது போல எத்தனை பேருடைய வாழ்க்கையில நிறைய பேர் எழும்பி நிற்கிறாங்க இல்லையா? ஆமானை போல அநேகர் நம்ம வாழ்க்கையில எழும்பி நின்னாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். ஒரு ஆறையே நம்மளால கடக்க முடியும்னா, ஒரு தண்ணீரையே கடந்து நம்மளால போக முடியும்னா, இதெல்லாம் அவருக்கு லேசான காரியம் இல்லைங்க. ஆமாங்க, பாருங்க, ஆமான் வளைத்த வலையில அவனே விழும்படியா கர்த்தர் செய்தார் இல்லையா? பாருங்க, தானியேலுக்கு விரோதமா எந்த மனுஷர்கள் எழும்புனாங்களோ அதே மனிதர்களை தூக்கி அந்த சிங்கக்கெபியில போட்டாங்கங்க. அதாங்க நம்முடைய தேவன். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறாருன்றதை நாம் அறிந்து கொள்றோமோ இல்லையோ, நமக்கு விரோதமா செய்றவங்க அதை அறிந்து கொள்வாங்கங்க. அதாங்க நம்முடைய தேவன். நம்ம தேவன் எந்த இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாருங்க. நம்ம கூடவே இருந்து நம்மளை வழி நடத்துவார். ஏன்னா நம்மளை பார்த்து யாக்கோபேன்னு கூப்பிட்றார், இஸ்ரவேலேன்னு கூப்பிட்றார். யாக்கோபுக்கும் இஸ்ரவேலுக்கும் ஒரே பேர் தாங்க. அந்த ஒரே பேருடையவர் எப்படிப்பட்டவராக இருந்தார்? ரொம்ப ஆசீர்வாதமானவருங்க. யாக்கோபுடைய ஆசீர்வாதம்லாம் இன்றைக்கி கூட நான் ஒரு வீட்டு கூட்டத்தில் இந்த காரியத்தை தியானித்தேன். யாக்கோபை குறித்து நான் தியானிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நிறைய வாட்டி அதை படிக்கும் போதெல்லாம் பாருங்கள், அவர் ஒரு ஏமாற்றி அண்ணன்கிட்ட ஏமாற்றி இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாலும் கர்த்தர் அவர் கூட இருக்கிறத பாருங்க. பிற மனிதர்கள் லாபானும் அறிந்து கொண்டான், ஏசாவும் அறிந்து கொண்டார். ஏசாவுக்கு விரோதமான காரியத்தை தான் இந்த யாக்கோபு செய்தார். ஆனாலும் பாருங்களேன், அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உடன்படிக்கையை, சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். அதை போல தாங்க நம்ம வாழ்க்கையில கூட நாம கூட நிறைய குற்றங்கள் செய்திருக்கலாம், குறைகள் இருக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம போய் எதுவும் பேச முடியாத சூழ்நிலையில இருக்கலாம். கர்த்தர் நமக்காக பேசுவார். லாபான் கிட்ட போய் இரவு நேரத்துல சொப்பனத்துல போய் பேசுறாராம், யாக்கோபுக்கு நீ எந்த தீங்கும் செய்யக்கூடாது, எந்த ஒரு தவறான வார்த்தையும் பேசக்கூடாதுன்னு. அதை போல நமக்காக அவர் பேசுவாருங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நமக்காக யுத்தம் செய்ய நம் தேவன் இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். நான் உன் கூட தான்ப்பா இருக்கேன்றார். இதை விட பெரிய சப்போர்ட் நமக்கு வேற என்னங்க வேணும்? எந்த மனுஷனும் கொடுக்க முடியாத ஒரு தைரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்குறாரு இல்லையா? நான் இருக்கேன்ப்பா, நீ போப்பா, நீ போய் எல்லாத்தையும் செய்ப்பான்னு நம்மளுக்கு ஒரு பூஸ்ட்டை போல நம் தேவன் நமக்கு இருக்காருங்க. ஆமாங்க, இதை நீங்கள் விசுவாசிங்க, இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க, இதை கண்டு கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையும் நம்மளை பார்த்து அது பயந்து ஓடணும். ஐயோ இவனா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுவான்ற ஒரு தைரியம் முதல்ல நமக்குள்ளே வரணுங்க. அந்த தைரியத்தை நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். எதுவும் உங்களை அணுகாதுங்க. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். God bless you all.